ஒரு 2 நாளாக யூடியூபும் சரி, ஷார்ட்ஸில் ரீல்லாம் பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட முருகன் பாடல்களுக்கு அகில உலகத்தில் இருந்தும் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தர் சாதாரணமாக பாடுறார். ஒரு டாம்பிகமோ ஒரு பெரிய இசையோ ஒன்றும் கிடையாது. ஒரு சாதாரண இசை, ஒரு அழகான குரல், ஒரு மென்மையான குரல். அதில் வந்து அந்த முருகன் பாடல், அந்த காவடி பாடல் அவர் பாடுறார். இந்த பாடல் அவர் எப்போ ரெக்கார்ட் பண்ணார், ஏது பண்ணார் அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. அதே நேரத்தில் உலகம் முழுவதிலும் இருக்கிற பெண்கள், ஒரு வயசு குழந்தையில இருந்து, ஏஐல இருந்து, ஆண் பெண்ணில் இருந்து, கணவன் மனைவியில் இருந்து, அக்கா தங்கச்சியில் இருந்து, அண்ணன் தம்பிங்களில் இருந்து, நட்புல இருந்து, என்ன அவங்களுடைய ஜாதி மதம் அப்படின்னு எல்லாத்தையும் கடந்து இன்னும் ஆன்மீகம் இருக்குங்கிறதுக்கு அந்த முருகன் பாடலுடைய டான்ஸு எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒரு 1000 ஷாட் கிட்டத்தட்ட அந்த முருகன் பாடலில் எல்லாரும் டான்ஸ் ஆடியிருந்தாங்க. ஒரே மாதிரியான டான்ஸு தான், ஆனால் அவங்கவுங்களுக்கு உண்டானபடி அந்த டான்ஸ் ஆடியிருந்தாங்க. மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆன்மீகம் இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. நிறைய லேட்டஸ்ட் டிஸ்கோ அதுக்கெல்லாம் டான்ஸ் ஆடின நம்மளுடைய ஃப்யூச்சர் ஜெனரேஷன் இந்த ஒரு முருகன் பாடலுக்கும் காவடி ஆட்டத்திற்கும் அழகாக தெளிவாக அவங்கவுங்க ஊர் நாட்டினுடைய இயற்கை வளத்தில் வச்சு அவங்க டான்ஸ் ஆடியிருக்காங்க. அந்த ட்ரெஸ்ஸு, அந்த மூமெண்ட்ஸு, ஒருத்தர் கூட நான் டான்ஸ் ஆடுறேன்னு சொல்லிட்டு தவறான மூமெண்ட்ஸ் பண்ணவே இல்லை. இந்த பக்கம் காஷ்மீரில் இருந்து இந்த பக்கம் கேரளா வரைக்கும், இந்த பக்கம் பாம்பேலேருந்து இந்த பக்கம் கல்கட்டா வரைக்கும் அந்த மக்கள் எல்லோரும் அத்தனை பேரும் ஒத்துமையாக, யார் சொல்லி கொடுத்தா இவங்களுக்கு போய் இப்படி ஆடு, இதெல்லாம் இப்படி தான் நீங்கள் அந்த இசையை வந்து பண்ணணும் அப்படின்னு கரெக்டாக அந்த டூரேஷன் செட் பண்ணிக்கிட்டு அவங்கெல்லாம் விளையாடி இருக்காங்க. அந்த விளையாட்டு வந்து மனசுக்கு ஒரு தெம்பும் தைரியமும் சந்தோஷத்தையும், பின்வரும் சந்ததிகளுக்கு நம்ம எதுவுமே புத்தி சொல்ல வேண்டாங்க. அவங்களே தெளிவாக அவங்கெல்லாம் ஆன்மீகத்தோடு எடுத்து சொல்கிறதுக்கு இல்லை. இன்றைக்கி ஒரு கிருபானந்த வாரியாரோ ஒரு தூரனோ இல்லை. அவங்கெல்லாம் இருந்திருந்தால் எப்படி இருந்திருக்கும்? பாலகிருஷ்ண சாஸ்திரிகள் எப்படி அந்த இதெல்லாம் குரல்லாம் அந்த பாட்டுகள்லாம் எப்படி இருக்கும்? ஒரு டிஎம் சவுந்தரராஜன், ஒரு சீர்காழி கோவிந்தராஜன், இவங்களுடைய ஆன்மீக பாடல்கள், ஒரு எல்ஆர் ஈஸ்வரி எப்படிப்பட்ட அம்மன் பாட்டு, பி சுசீலாவோட துர்கை பாடல்கள், லக்ஷ்மி பாடல்கள், ஐயோ காது கொடுத்து இன்றைக்கெல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கலாம். ரீங்காரம் இட்டுக்கிட்டே இருக்குது.